Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ரெண்டுல மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தரவின் sarasari மற்றும் marubattu kelu முறையே பதினைந்து மற்றும் நாற்பத்தி எட்டு எனில் அதன் thitta vilakkattai காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. marubattu kelu C V equal to thitta vilakkam by sarasari பெருக்கல் நூறு அப்படிங்கிறது தான் நமக்கு ஃபார்முலா. இந்த ஃபார்முலால நமக்கு sarasari எக்ஸ் பாரின் மதிப்பு கணக்கில் கொடுத்துட்டாங்க பதினைந்து மற்றும் marubattu kelu சிவியினுடைய மதிப்பும் கொடுத்துட்டாங்க நாற்பத்தி எட்டு. thitta vilakkathinudaya மதிப்பு நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த சின்ன ஃபார்முலாவை பயன்படுத்தி ஈஸியாக நம்ம thitta vilakkathin மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ சிவிக்கு மதிப்பு கொடுத்துருக்குறாங்க நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு thitta vilakkathin மதிப்பு நமக்கு தெரியாது, அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். எக்ஸ் பார் sarasariyin மதிப்பு பதினைந்துன்னு சொல்லி கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. அனைத்து மதிப்புகளையும் பிரதிட்டாச்சு. இப்போ வந்து நமக்கு சிக்மாவினுடைய மதிப்பு தான் தேவை. ஸோ நாற்பத்தி எட்டு இந்த சைடு அப்படியே இருக்குது. வகுத்தல்ல இருக்கிற பதினைந்து இந்த சைடு பெருக்கல்ல வருது. பெருக்கல்ல இருக்கிற நூறு இந்த சைடு வகுத்தல்ல வருது. நாற்பத்தி எட்டையும் பதினைந்தையும் பெருக்கும்போது நமக்கு எழுநூற்றி இருபதுன்னு சொல்லி மதிப்பு கிடைக்குது. ஸோ எழுநூற்றி இருபது பை நூறு அதுதான் சிக்மாவின் மதிப்பு. ஸோ எந்த ஒரு எண்ணையும் நூறால் வகுக்கும்போது வலது பக்கத்திலிருந்து ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைப்போம். ஸோ சிக்மா thitta vilakkathin மதிப்பு ஏழு புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லி நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் sarasari மற்றும் marubattu கெழுவின் மதிப்பு கொடுத்துட்டு thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ marubattu கெழுவுக்கான இந்த ஃபார்முலாவை எடுத்து எழுதி அதிலிருந்து சிக்மாவின் மதிப்பை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.